ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லா கிரக பயிற்சியும் பார்த்தோம். இப்ப பாக்குறது சித்திரை மாத பலன். ஒவ்வொரு தமிழா பிறந்தா கண்டிப்பா சித்திரை மாசத்தை எல்லாருமே விரும்புவாங்க. ஏன்னா இந்த மாசத்துல தான் எல்லா கோவிலையும் பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. சித்திரை மாசங்கிறது தமிழ் மாசத்துல முதல் மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். இந்த மாசத்துல விசேஷங்கள் ஒண்ணுமே கிடையாதுங்க. எல்லாமே தெய்வ திருப்பணிகள், தெய்வத்துக்கு தான் உகந்த மாசம் இந்த சித்திரை மாசம் சொல்றாங்க. முதல் இதே திருக்கல்யாணம், ஸ்ரீ மதுரை மீனாட்சி சொக்கநாதருடைய திருக்கல்யாணம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேதி பிரகாரம் பாத்தீங்கன்னா சித்திரை மாசம் 25ஆம் தேதி ரொம்ப கிராண்டா இருக்கும் மதுரையில. ஒவ்வொரு தமிழருக்குமே இது உகந்த நாளுங்கிறாங்க. அதாவது இந்த திருக்கல்யாணம் பாக்குறது ரொம்ப விசேஷங்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 29ஆம் தேதி சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷமான ஒரு டைமாக இருக்கும். இது இந்த மாசத்துல ரொம்ப விசேஷம். சித்திரை மாசம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமிங்கிறது எல்லா கோவிலையும் பாருங்க ரொம்ப விசேஷமா இருக்கும். அன்னைக்குதான் கள்ளழகர் ஆத்துல இறங்குற ஒரு விசேஷம் மதுரையில சிறப்பா இருக்கும். இந்த மாசத்தோட விசேஷம் இதுதான். இந்த மாசத்தோட விசேஷம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இந்த மாசம் ஃபுல்லாவே பாருங்க, எல்லாமே பாருங்க ரொம்ப சிறப்பான ஒரு மாதமா சித்திரை மாசம் இருக்கு. ஏன்னா சூரிய பகவான் மாசத்துல ஒரு வாட்டி மேசத்துல வந்து உச்சமாகக்கூடிய மாசம் இது. முழுக்க முழுக்க அரசாங்கத்துக்கு உகந்த மாசமா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய மாசமா இருக்கும். இது 12 ராசிக்கு என்ன பலனை கொடுக்க போகுது, அதுக்கான ஒரு பலன் தான் பார்க்க போறோம். ஏன்னா நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷப ராசி என்பர்களே, பொதுவாக ரிஷப ராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. எப்போதுமே பாருங்க, ரிஷப ராசிக்காரங்க தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா இந்த ரிஷப ராசி தான். அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க ரிஷப ராசிக்காரங்க. தன்மானமும் தன்னம்பிக்கையான குணமும் ரிஷபராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. ஒரே நிலையா பேசக்கூடிய குணம் ரிஷபராசிட்ட அதிகமா இருக்கும். நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம் ரிஷபராசிட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா படிப்பு, கல்வி, ஞான அறிவு எல்லாமே பாருங்க இந்த ரிஷபத்துக்கிட்ட ரொம்ப இருக்கும். இதுலயுமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி எதுனா இந்த ரிஷபராசி தான். ஒரு முடிவு பண்ணிட்டு அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க ரிஷபத்துடைய குணம்.
தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி எல்லாமே பாருங்க இந்த ரிஷபத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சித்திரை மாத பலன். எல்லாருமே தமிழ் மாசம் வந்துட்டாவே சித்திரை மாசத்தை எல்லாருமே பார்ப்பாங்க. இந்த மாசம் ஃபுல்லாவே எந்த காரியம் பண்ண மாட்டாங்க. தெய்வத்துக்காக இறைவனுக்கு உகந்த மாசம் இந்த சித்திரை மாசம் சொல்றாங்க. ஏன்னா சூரியன் உச்சமாகிறாரு. அனைத்து ஊர்லயும் பாருங்க, குலதெய்வமா இருக்கட்டும் எல்லாத்துக்கும் பாருங்க இந்த சித்திரை மாசம் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குங்க. குலதெய்வம்னா இந்த மாசத்துல போய் வழிபாடு பண்ணணும். ஒவ்வொருத்தருமே தமிழ் மாசம் பிறந்தா கண்டிப்பா குலதெய்வத்தை போய் நீங்க வழிபாடு பண்ணணும். இந்த மாசங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா காலபுருஷனுக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதி சூரியன் மேஷத்துல உச்சமா இருப்பார். அப்ப இந்த மாசம் ரொம்ப விசேஷமா இருக்கும். அப்படிப்பட்ட இந்த மாசம் ரிஷபராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறாரு, அதுல கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம் நம்ம. இது பொது பலன், தயவு செய்து இருங்க. அந்த மந்த்லி பலன் மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. உங்க பிறந்த தேதி, பிறந்த நேரத்தை வச்சு உங்க ஜாதகத்துல என்ன இந்த நேரத்துல ஜாதகத்துல திசாபுத்தி நடக்கும் பாருங்க. ஏதாச்சும் ஒரு கிரகம் திசையை மாத்துதா இல்ல புத்தியை மாத்தான்னு பாருங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு திசாபுத்தி மாறுபடும். அப்படி மாறுபடும் போது பலன்கள் மாறுபடும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலையும் கொடுக்கும். ஏன்னா சில பேர் சொல்றாங்க ரிஷபராசி நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் கரெக்டா இருக்குங்கிறாங்க. அதனாலதான் இந்த வீடியோ கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, உங்களுக்கு எல்லாமே தெளிவா புரியும். இப்ப கிரகம் இப்ப பாப்பா உங்க ராசிலேயே பாருங்க, குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரா? இந்த மாசம் கடைசியில தான் அவர் பேர்ச்சி ஆவார். சித்திரை மாசம் 30ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அவர் பேர்ச்சி ஆவாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல செவ்வாய் பகவான் கடகராசில சஞ்சாரம் செய்யறார். ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கன்னி ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல 4 கிரகம், புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், 4 கிரகம் சஞ்சாரம் செய்வாங்க. 12ஆம் பாவத்துல சூரிய பகவான் உச்சத்துல இருப்பார். இதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். இப்ப ரிஷபராசிக்கு என்ன சொல்லலாம்? இந்த மாசம் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? சுக்கிரன் வக்கரமா இருந்தார் பாத்தீங்களா உங்களுக்கு? சுக்கிர பகவான் வக்ரமா இருந்தார். ஏதாச்சும் ஒரு பெருங்கொண்ட பணமோ இன்கமோ ஏதாச்சும் ஒரு விரைய செலவு உங்களுக்கு நடந்துச்சா நடக்கலையா? கேளுங்க ரிஷபத்துக்கிட்ட, ஆமான்னு சொல்லுவாரு. ஜென்ம குரு சுக்கிரன் இங்க பரிவர்த்தனை யோகா. அந்த சுக்கிரன் வந்து வக்ரமா, அதாவது பின்னோக்கி ஸ்லோவா போனாரு. சூரிய கதிர்வீச்சு அவர் ஸ்லோவா போனாரு. எதிர்பார்த்த அளவுக்கு பொருளாதார வருமானத்துல எத்தனை பேருக்கு தடை வந்துச்சுன்னு கேட்டா தலையாட்டாத ஆளே இருக்க மாட்டாங்க. டாக்குமெண்ட் பிரச்சனை நல்லா பாருங்க, டாக்குமெண்ட் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா பிரச்சனை. வேலை உத்தியோகம் 2-3 மாசம் எனக்கு சரியில்லை ராஜா, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் ராஜா, எனக்கு சரியில்லாத அமைப்பு, எனக்கு இப்பதான் நல்லா வேலை பார்த்துருந்தேன், திடீர்னு என்னை வேலையை விட்டு ஸ்டாப் பண்ணாங்க, என்ன காரணம் ரீசன் எனக்கே தெரியல, இது ஒண்ணு இருக்கும். அடுத்து இடம் பூமி சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கும். இல்ல மனைவி கிட்ட, இல்ல நண்பர்கள் கிட்ட. ஏன்னா இங்க செவ்வாய் நீசம், அதை வச்சு சொல்றோம் நம்ம. செவ்வாய் நீசம் ஆகும்போது 7ஆம் இடம் நீசம் ஆயிருச்சு. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில், பொதுமக்களோட ஒரு கெட்ட பேரு எத்தனை பேருக்கு வந்துச்சு கேளுங்க ரிஷபராசி. ஏதாச்சும் ஒண்ணு சொல்லாம இருக்க மாட்டார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை கொடுத்திருப்பார். ஒரு சில பேருக்கு படிப்பு கல்வியை மந்தம் பண்ணியிருப்பார், ஒருத்தருக்கு திருமண வாழ்க்கையில தடை பண்ணியிருப்பாரு, ஒரு சில பேருக்கு பாத்தீங்கன்னா வருமான இன்கம் ரொம்ப டவுன் பண்ணியிருப்பாரு, ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்துல தடை பண்ணியிருப்பாரு. ஏதாச்சும் ஒரு விஷயத்த பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு வந்திருக்கும் இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை. இப்ப சுக்கிரபகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு. சித்திரை மாசத்துல இருந்து நல்ல கிரகம் உங்களுக்கு பலமா இருக்கு. நீங்க தைரியமா ஆயிட்டீங்க. ஒவ்வொரு அடியும் நெத்தி அடியா அடிக்கலாம். எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய மாசம் தான் இந்த சித்திரை மாசம். நீங்க கவலைப்படாம பயணிக்கணும் நீங்க. ஏன்னா இனிமேதான் நல்ல நேரம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இனிமே நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது. அதை பயன்படுத்தி போனா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம் பார்த்துக்குங்க. இனிமே உங்களுக்கு தோல்விகளே கிடையாது, எல்லாமே வெற்றியா தான் வரும். அதுக்கான நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. தைரியமா இறங்கி பயனுங்க, கரெக்டா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றியா வரும். ஏன்னா அவ்வளவு நல்ல பலன் கண்டிப்பா ரிஷபத்துக்கு இப்ப இருக்கும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ரிஷபராசி, இதெல்லாம் சொல்றேன். முதல் பலன் என்ன சொல்லணும்னா, நிறைய பேருக்கு பாருங்க பொருளாதார வருமானம் இப்ப இந்த மாசத்துல சித்திரை முடிஞ்சு வைகாசியில ஒன்னும் கல்யாணத்தை பண்ணணும், நல்லா பாருங்க, திருமணம் பண்ணணும், இல்ல இடம் வாங்கணும், இல்ல வேலை உத்தியோகத்துல சேஞ்ச் பண்ணி போகணும். இதுல மூணு விஷயத்துல ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா நடக்கும். இந்த டார்கெட்டை தான் ஏதாச்சும் ஒரு மனசுல ஒரு ஆசை வச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா சுக்கிரன் இங்க உச்சமா இருக்கிற ஒரு ராசி அதிபதி இப்பதான் வக்ர நிவர்த்தி ஆகி நல்லா பலமா இருக்கிறார். அப்ப அதனால இந்த எண்ணத்தை உங்களுக்கு அதிகமா தூண்டி விட்டுருவார், ஆசையை தூண்டுவாரு. வேற என்ன பண்ண போறாரு அவரு? நம்ம இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இல்ல வீட்டுக்கு ஏதாச்சும் பணம் வாங்கணும், இல்ல நகை வாங்கணும், ஏதாச்சும் ஒரு விஷயம் இந்த வைகாசி மாசத்துல நல்லா நல்லா பார்த்து நம்ம செய்யணும், இல்ல குழந்தைகளுக்கு ஏதாச்சும் சுபகாரியம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் எத்தனை பேருக்கு இருக்கு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. ஆனா குழந்தைகளுக்கு வரை செலவு பண்ணி தான் ஆகணும். குடும்பத்துல வருமான இன்கம் பொருளாதாரம் சூப்பரான ஒரு அமைப்பை கொடுத்துருவாங்க. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். ரிஷபராசிக்கு சூப்பரா இருக்கு. வேலை கிடைக்காத அனைவருக்கும் நிரந்தரமா நல்ல வேலை, சூப்பரான வேலை, ப்ரொமோஷனான வேலை கண்டிப்பா கிடைக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு ப்ரொமோஷன் வேலை உத்தியோகத்துல வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. நிறைய பேருக்கு சொல்றேன், அது வெளிநாட்டுல வேலை பார்த்தோம்னா நிறைய பேருக்கு கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல நல்லா சேஞ்ச் கிடைக்குங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்கணும்னா வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா ப்ரொமோஷன் பெரிய அளவுக்கு நீங்க போகணும். உங்களுக்கு பின்னாடி ப்ரொமோஷன் வாங்குறாங்க பாத்தீங்களா, உங்களுக்கு பின்னாடி வேலை சேர்ந்து அவங்க ப்ரொமோஷன் வாங்கிட்டாங்க, ஆனா இன்னும் நீங்க வாங்கல. நிறைய பேர் வேலை அவங்க வாங்குவீங்க வெளிநாட்டு வெளியூர்ல. வேலை உத்தியோகத்துல நல்லா சேஞ்ச் கிடைக்கும், ஒரு உயர்ந்த இடத்துக்கு போவீங்க. லாப வருமானம் கண்டிப்பா இடம் வாங்குறதோ பூமி வாங்குறதோ வெளிநாட்டுல இருந்தீங்கன்னா கண்டிப்பா சொந்த ஊர்ல நீங்க வாங்கணும். அது மட்டும் இல்லைங்க, எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் இப்போ உங்க பக்கம் முடிவுக்கு வரும் பாருங்க. அரசாங்கம் மூலமாக வழக்கு பிரச்சனை இருக்கு பார்த்தீங்களா, கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா அம்மாவுடைய உடம்பு பாதிக்கணும், இல்லைன்னா இடத்து பூமியில ஒரு வழக்கு இருக்கணும், ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை நீங்க சந்திக்கணும். அப்ப இந்த நேரத்துல பாருங்க எல்லாமே அது சரியாகி உங்களுக்கு பக்கம் சாதகமாக வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். கடன் பிரச்சனை இருக்காது. எத்தனை பேர் கடன் இருக்கும் தெரியுங்களா? வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கடன் பிரச்சனை, அப்புறம் நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடம்புல இருக்கும். இதெல்லாம் சரியாயிரும். மருத்துவ சொல்லலாம் இருக்காது, கடன் பிரச்சனை இருக்காது. எந்த பேங்க்ல கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். சகோதர சகோதரி நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை இனிமேதான் இந்த மாசத்துல இருந்து தான் சித்திரை மாசம் தான் நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை ரொம்ப பேருக்கு திருமணம் பண்ண முடியாம தடுமாறுறாங்க. வரனை பாக்குறாங்க, ஓகே பண்றாங்க, ஆனா கிட்ட போகும்போது இங்க ஸ்டாப் ஆயிருது. இதெல்லாம் சரியாயிரும். அதே மாதிரி பாருங்க, தொழில் உத்தியோகம் இது எல்லாமே சூப்பரா இருப்பார். தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயம், தலைமை பொறுப்பு போகக்கூடிய அமைப்பு, லாப வருமானம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். உத்தியோகத்துல உயர் பதவியை சூப்பரா கொடுப்பார். எந்த ஒரு உத்தியோகத்திலையும் நல்லா இருக்கும். மெயினா லாட்ரி யோகம் எத்தனை பேர் கேட்குறீங்க, கண்டிப்பா எடுங்க.
இந்த மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பா லாட்ரி யோகம் இருக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க. சூப்பரான யோகத்தை கொடுத்துருப்பார். படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் கொஞ்சம் தூரத்துல அரசாங்க வேலை கிடைக்கும். மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வி பத்தி கவலையப்படக்கூடாது. இனிமேதான் உங்களுடைய படிப்பு கல்வியில இன்னும் நீங்க அக்கறை செலுத்தி நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். இப்போ சித்திரை மாசத்துல பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. தைரியமா பயணிங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். நல்ல ஒரு தன்னம்பிக்கையோட இருங்க. இனிமே ரிஷபராசிக்காரங்க பயந்து போயிடக்கூடாது. ஒரு முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க முடியாது. ஏன்னா நீங்க உங்கள்கிட்ட நிறைய கற்பனை இருக்கு, நிறைய திறமை இருக்கு, நிறைய கலைகள் இருக்கு, நிறைய விஷயம் உங்களுக்குள்ள இருக்கு. அதை வெளியில கொண்டாந்தா நீங்க பெரிய ஆள். ரிஷபத்தை பொறுத்தவரை சினி ஃபீல்டா இருக்கட்டும், கலை ஃபீல்டா இருக்கட்டும், இல்லை கம்ப்யூட்டர் ஃபீல்டா இருக்கட்டும், இல்லை ஐடிஐ ஃபீல்டா இருக்கட்டும், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலையா இருக்கட்டும், இல்லை இரும்பு சம்மந்தப்பட்ட வேலையா இருக்கட்டும், மருத்துவரா இருக்கட்டும், நிறைய பேர் பாருங்க, காவல் யூனிஃபார்ம் போட்டு வேலை இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பரா இருக்கும். இந்த வரக்கூடிய இந்த சித்திரை மாசம் பர்ஃபெக்டா வேலை செய்யும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் இருந்தாலும் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பாருங்க, அவருடைய முதல் நட்சத்திரம் அதாவது கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே தைரியம் பயணிங்க. நல்ல ஒரு நீங்க எதிர்பார்த்த வேலை உத்தியோகம், இடமாற்றம், வேலை உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். கொஞ்சம் தூரத்துல இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் அதிகமா இருக்கும். கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பாருங்க, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பழங்க. கொஞ்சம் மனைவி கிட்ட விட்டு கொடுத்து போங்க. இந்த சித்திரை மாசம் மட்டும் ஒரு மன வருத்தத்தை கொண்டு வந்து காட்டும். ஆனா பெருசா எதுவும் பாதிக்காது. கூட்டாளிகள், நண்பர்கள்லாம் கொஞ்சம் கவனமா பயணிப்பது ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்தில். வீடு, இடம், பூமி இதுல காசு பணத்தை போடுங்க, வீடை கட்டுங்க, இடத்த வாங்க, பூமி வாங்க, இது மாதிரி பண்ணுங்க. அம்மாவுடைய உடம்புல சின்ன சின்ன செலவா காட்டும், ஆனா பெருசா எதுவும் பாதிக்காது. ஆனா வெளியில கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஆனா நல்ல ஒரு பலனா கண்டிப்பா இந்த கார்த்திகை நட்சத்திரம் கண்டிப்பா நல்லா இருக்கும். வேலை கிடைச்சாலும் வெளியில தூரத்துல கிடைக்கக்கூடிய அமைப்புலாம் கண்டிப்பா வரும். அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணி பிறந்தவங்க ரொம்ப கற்பனை திறன் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஏன்னா நீங்க தான் குடும்பத்து மேல, ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை கருத்துவீங்க. நிறைய கலை மேல, இசை மேல ரொம்ப நாட்டம் இருக்கும். உணவுல உங்க மாதிரி யாரும் சமைக்க முடியாது. சமையல் கலையில நீங்க ஃபர்ஸ்டா இருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டீச்சிங் லைன் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அடுத்து இந்த கலை சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நீங்க பெரிய ஆளா இருப்பீங்க. பணம் கொடுத்து வாங்குறது, பண்றது, இதெல்லாம் பண்ணக்கூடிய அமைப்பு. பேங்க்ல வேலை பார்க்கறது, இதுலையுமே ஒரு நீர் சம்மந்தப்பட்ட வேலையில வேலை பார்க்கறது, பொறுப்பா ஒரு வேலையை உடவை ஒப்படைச்சா கண்டிப்பா அந்த பொறுப்பா பார்க்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும். வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் வரும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர்வு கிடைக்கும், தொழில் நல்லா இருக்கும், நல்ல ஒரு எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு மனக்குழப்பத்தில் இருப்பீங்க, அந்த மாதிரி குழப்பங்கள் இருக்காது. எந்த ஒரு காரியத்துல உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும் ரோஹிணி சில பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. உடல் ரீதியா, மன ரீதியாக ஒரு மனக்குழப்பம், தடுமாற்றம், வாழ்க்கையில நிறைய ஒரு குழப்பம், இது எல்லாமே இருந்துச்சு. இனிமே இருக்காது. ஏன்னா வேலை உத்தியோகத்துல சரியில்லை, கடன் பிரச்சனை வந்துச்சு, எதிர் பிரச்சனை வந்துச்சு, நண்பர்கள் பிரச்சனை வந்துச்சு, பழக்க வழக்க பிரச்சனை வந்துச்சு, இப்போ நிறைய தடைகளை நிறைய பேர் பார்த்தாங்க. அந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பார்த்தீங்க. இனிமே நிம்மதியோட ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரு சிறிது நம்ம இடமாற்றம் பண்ணுவோம். மெயினா போலீஸ், ராணுவம் சார்ந்த விஷயம், அடுத்து மருத்துவ சார்ந்த விஷயம், கட்டிடத்துறை சார்ந்த விஷயம், ரியல் எஸ்டேட் பிசினஸ் சார்ந்த விஷயம், காவல் யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருக்கும் பார்த்தா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. மிருகசீரத்தில் பார்த்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இனிமே உங்க கஷ்டங்கள் குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். வரக்கூடிய சித்திரை மாத பலன் ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.